இனிமேல் எந்த போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, இந்த தேவேந்திர காவல் நிலையத்துக்குள்ள போறப்பாரு, லத்தியை எடுக்கிறப்ப அவனுக்கு தானா மோப்பம் வரணும். ஐயோ இவனுக்கு அன்னைக்கு இப்படி பண்ணானுங்களேன்னு. அப்படி இல்லைன்னு சொன்னா சொன்ன சன்னத்துல வெட்டி கொட்டான் குதிரையா வெட்டி போட்டானுங்க.
மாதிரிதான்
மானமுள்ள நம்ம எல்லாம் இந்த உயிரோட தான் இருந்தா இந்த எப்பயும் கல்லாட்டம் நிக்கிறோம். யாராவது அன்னைக்கு தமிழகம் முழுவதும் வேண்டியிருந்தோமா? வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாய ஒற்றுமை வரணும்.
கிடையாது.
ஒரு தேன்கூர்ல கல்லை விட்டா என்ன ஆகும்? தேடி விட்டு வைக்குமா? இன்னைக்கு அது மாதிரி தேவேந்திரன் இருந்தா இன்னைக்கு அதுக்கு ஒரு உதாரணம் யார் தெரியுமா? இன்னைக்கும் சொல்லுங்க, வன்னியர் தான். நீங்க அங்க போய் கல்லு விட்டு பாருங்களேன், அவங்கள்ட்ட கிளம்புனா பாருங்க, அது இங்க வரல. ஏன் கொடியங்குளத்துல நடக்கிறப்ப ராஜபாளையத்துல கொண்டு குவிச்சானுங்க? ஏன் இங்க தேவமண்டலத்துல கொண்டானுங்க? இங்க கொடியங்குளத்துல பண்ணவனுக்காக இங்க இருக்கிற தேவேந்திரன் கத்தி எடுத்து எல்லாரையும் வெட்டணும்னு அவசியம் இருந்துச்சா? அன்னைக்கு வெட்டினா சண்டை போட்டான். அப்ப அப்ப இருந்தவன் மானவுள்ள தேவேந்திரன் இப்பதான் மான கட்டவனா இருக்கான். அப்ப உள்ள சோத்துல உப்பு படுத்துனா இப்பதான் வேற அதிகமா நிக்கிறாங்க. தயவு செஞ்சு மதுரைக்கு பிற்பகுதியில் தேவரையும் தேவேந்திரர்களையும் காவல்துறையில போடாத. அவன் செஞ்சு கிடப்பான், இவன் செய்யாம கிடப்பான். எங்களை உட்காரு. நீ புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய போராட்டத்துல நீங்க சாலையில் அமரும் போது இந்த தமிழக அரசின் கைக்கூலியான காவல்துறை உங்கள் மீது வழக்கு போடுவதோ அல்லது உங்கள் மீது தடியடியை எதையோ வந்து அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது நடக்காது. அந்த புதன்கிழமை நீங்க வந்து இந்த போராட்டத்துல உட்காருங்க, உங்களை தொட்டா இவன் கஷ்டப்பட்டு சட்டம் லா ரூல் அதெல்லாம் பேசுனீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் பேச தெரியும். ஆனா எப்படி பேசணுமோ புதன்கிழமை பேசுவோம். இது கிடையாது. இன்னைக்கு போன ஒரு பிணத்துக்கு இங்க இருக்கிற பிணங்கள் ஒப்பாரி, அவ்வளவுதான் நடக்குது. அப்ப அவனுக்கு நடந்த
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
என் அன்பான தேவேந்திர சொந்தங்களே, இந்த இடத்துல நம்மளோட உணர்வையும் நம்மளோட உரிமையும் ரொம்ப தெளிவா விளக்கமா அருமை தம்பி தினேஷ் கூறினாரு. அதே போல இந்த சமூகத்துல இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலை எந்த குறியீடுல இருந்து வெளியே வந்தா இந்த சமூகத்துக்கு நல்லதுன்னு அதையும் அருமை தம்பி கரிகாலன் தன்னோட பாணியில சொன்னாரு. இது ரெண்டும் அவங்க சொன்னதை நீங்க எத்தனை பேர் மனசுல ஏத்துக்கிட்டீங்க, அதை மண்டைக்குள்ள ஏத்திக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. இல்ல எத்தனை பேருக்கு புரிஞ்சுதானே எனக்கு தெரியல. கரிகாலன் பேசுனது உண்மையிலே உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருந்தா சந்தோஷம். அது புரியணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய ஒரே ஒரு அடையாளம் அந்த தலித்தி அடையாளம் தான். அது இருக்க போய் தான் சோறு போட்டவனே தாழ்த்தப்பட்டவன் சொல்ற ஒரு கேவலமான நிலைமை இந்த தமிழ்நாட்டுல தான் இருக்கு.
உலகத்திலே வேளாண் தொழில் செய்யும் ஒரு இனத்தை, ஒரு உலகுக்கே உணவளிக்கும் ஒரு இனத்தை தாழ்த்தப்பட்ட இனம்னு சொல்ற இந்த மானங்கட்ட அரசாங்கம் இந்த இந்தியாவில மட்டும்தான் இருக்கு. அது மத்திய அரசாங்கமா இருக்கட்டும், மாநில அரசாங்கமா இருக்கட்டும். அவன் அதிகாலையில எந்திரிச்சு சுவையா சாப்பிடுற சுகர் வந்துருச்சுன்னா கூழா இருக்கட்டும், கம்பங்கூழோ கேப்பக்கூழோ, சுகர் இல்லாம இருந்தா நல்லா திங்கக்கூடிய இட்லி, விதவிதமான எதையா இருந்தாலும் சரி, அந்த உணவை தயாரிக்கிற ஒரே ஒரு உழவர் குடி நம்ம குடிதான். வேற எவனுக்காவது விவசாயம் தெரியுமா? எல்லா இனக்குழுக்களையும் கூப்பிடுங்க. தம்பிய சொன்ன மாதிரி யாரெல்லாம் நாங்க இந்த உலகத்தில் உயர்ந்த ஜாதி, நாங்கள் உயர்த்தப்பட்டவர்கள், நாங்க தான் தலையில இருந்து பிறந்தோம், வயிற்றுல பிறந்தோம்னு சொல்றானா அவனெல்லாம் கூப்பிடுவோம். கூப்பிட்டு எப்பா வாங்க, உங்கெல்லாம் அஞ்சு பொம்பளையால அஞ்சு ஆம்பளையால எல்லா இனக்குழுக்களையும் அஞ்சு அஞ்சு பொம்பளை அஞ்சு ஆம்பளை எல்லாத்தையும் கூப்பிட்டுக்குவோம். என்ன ஒரு மாடும் ஒரு ஏற்கலப்பையும் கொடுத்துடுறோம். நல்லா விளையக்கூடிய ஒரு இடத்த எல்லா இனக்குழுக்களுக்கும் கொடுக்குறோம். நீங்களே உழவு பண்ணி உணவை உற்பத்தி பண்ணி நீங்க சாப்பிட்டு ஒரு அஞ்சு வருஷம் உயிர் வாழுங்கன்னு சொல்லுவோம். ரொம்ப வேணாம், ஒரு வருஷம் சொல்லுவோம். ஒரு வருஷம் கழிச்சு அங்க எல்லா இனக்குழுவும் இருக்கு போய் பார்த்தோம்னா அங்க இந்த மல்லத்திகளும் இந்த தேவேந்திரன் மட்டும் உயிரோட இருப்பாங்க, மீதி இருக்க பையன் மண்ணை தின்னு செத்து போயிடுவான். அப்படி ஒரு தனக்கான உணவை உற்பத்தி செய்ய முடியாத ஒரு ஈன இனங்கள் இன்று நம்மளை அறிமுகப்படுத்திக்கிட்டு நம்மளை கேவலமா பேசிக்கிட்டு நமக்கு ஒரு குறியீடை கொடுக்குறானுங்க. இந்த இடத்துல அரசியல் பேச விரும்புற இருந்தாலுமே வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த தலித்து அடையாளம் தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திருச்சு. ஒரு பொது தொகுதி காண முடியாம போயிருச்சு. அந்த பொது தொகுதி அன்னைக்கே வேணும்னு நம்ம தேவேந்திர உலகான்னு உரத்த குரல் கொடுத்தவர் மாவீரர் பசுபதி பாண்டியன் தான். அவரையும் சும்மா விட்டு வச்சீங்க. அவரும் துரோகத்தால் தான் வீழ்த்தப்பட்டாரு, வீரத்தால கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, துரோகம் தான் அங்க நடந்துச்சு. இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு நடக்கிறதும் தொடர்ந்து துரோகம் தான். அது எந்த ரூபத்துல வேணாலும் நடக்குது. அந்த முதல்ல துரோகத்துல இருந்து நம்ம இளைஞர்களை காப்பாற்றணும். முதல்ல படிக்கணும், பொருளாதாரத்துல வளரணும். படிச்சா பொருளாதாரம் வரும், பொருளாதாரம் வந்து அரசியல் வரும். இன்னைக்கு நம்ம வந்து என்ன வேணாலும் சொன்னாலுமே இந்த நூற்றாண்டுல மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க நாடார் சமூகம். அதை அவங்களை பாராட்டணும். காரணம் என்ன? அவங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷம் எதை பத்தியும் சிந்திக்கல, ராசை மட்டும் பிடிச்சான், தொழிலை மட்டும் பார்த்தான், வியாபாரம் வியாபாரம் வியாபாரம், பணம் வந்துச்சு, பணம் வந்தா பதவி வந்துருச்சு. அவங்க எந்த அரசியலும் உங்க மாதிரி கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், பிரதிநிதி அதெல்லாம் கிடையாது. பணம் இருக்கு, ஒரு சூட்கேஸை தூக்கி போட்டு மாவட்ட செயலர் வாங்கிட்டு போயிடுவான். பணம் இருக்கு, தூக்கி போட்டு எம்எல்ஏ வாங்கி அமைச்சர் வாங்கி போயிட்டே இருப்பான். நம்மள்ட்ட பணம் இல்ல, நம்மள்ட்ட என்ன இருக்கு? மான மரியாதை மட்டும்தான் இருக்கு, மக்கள் சக்தி இருக்கு. இந்த மக்கள் சக்தியை வச்சுதான் நம்ம வந்து நம்மளை காப்பாத்திட்டு இருக்கோம். ஆனா அந்த மக்கள் சக்தியும் கடந்த இருபது வருஷமா குறைஞ்சு போச்சு. கச்சநத்தத்துல வெட்டி கொட்டான் குதிரையா வெட்டி போட்டானுங்க. வானம் உள்ள நம்ம எல்லாம் இந்த உயிரோட தான் இருந்தா இந்த எப்படி கல்லாட்டம் நிக்கிறோம். யாராவது அன்னைக்கு தமிழகம் முழுவதும் வேண்டி இருந்தோமா? கிடையாது.
அதெல்லாம் ரத்தம் ஆறே ஓடிச்சு வீட்டுக்குள்ள. ம்? தொடர்ந்து எத்தனை போராளிகள் திருநெல்வேலியில வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. அவங்க பிள்ளையெல்லாம் அங்கதான் தெருவில் நிக்குது. என்னமோ ஒண்ணு காலையில பாக்குறது யூடியூபுக்கு முக்காவாசி பேரு வாட்ஸ்அப்புக்கு பிறந்தவனா இருக்கான். அதை எடுத்துக்கிறது லைக் கமெண்ட் சூப்பர். ஏய் ஏய் நீங்களாம் போய் வெட்ட வேண்டியதானே? அதை போட்டோ போய் வெட்ட மாட்டான், நம்மளை வெட்ட சொல்லுவான் போய். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தலைவர்கள்லாம்? இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்க நடந்தா என்ன திருநெல்வேலியில வெட்டி போட்டானா ஓகே சந்தோஷம். போலீஸ் கஸ்டடியிலேயே கொண்டு போய் வந்து சிங்காரத்துல கொண்டாங்கன்னா ஓகே. அதை புரட்டி புரட்டி பாக்குறது, இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு போராட்ட காலத்துக்கு வருவோம்னு இல்ல. எங்கு நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எந்த மூலையில ஒரு தேவேந்திரனை பாதிக்கப்பட்டாலும் எல்லாரும் எந்திரிச்சு ரோட்டுக்கு வந்தானா அது போராட்டம் வெற்றி. இங்க வடக்கு புதூர்ல உட்காந்துட்டு சங்கரம் எல்லாத்தையுமே இழுத்து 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 இங்க வந்து எல்லாரும் உட்கார வச்சிருக்கோம், உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த விஷயம் நம்ம விஷயம் வெளியே போகாது. அதுக்கு காரணம் என்ன? நமக்கு பத்திரிகை கிடையாது. நம்மளை பத்தி பத்திரிகை போடவும் மாட்டான். இன்னைக்கு திமுக மலர் இருக்கு, நாடார் தந்தி இருக்கு, எப்படி எல்லா ஜாதிக்கும் வந்து ஊடகம் இருக்கு. தேவேந்திரனுக்கு ஊடகம் கிடையாது. நீங்க ஊடகமா நினைக்க வேண்டியது இந்த வாட்ஸ்அப் யூடியூப்பை வச்சு நம்ம பசங்க ஏதாவது போட்டு விட்டாதான் அவங்க செய்தி தான் போகும். இல்லாட்டி இந்த இனத்துக்கான பெருமை ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு கரியால இங்க வந்துட்டு நாங்கள் நெடுஞ்செழியன் வம்சம், வீரமிகு மல்லர்குடி, வேளாண்குடி, இது எல்லாம் வந்து இந்த தினேஷ் மல்லனோட இந்த யூடியூப்பை தவிர எதுக்கும் போகாது. அப்ப ஒரு சிந்தனைவாதியோட சிந்தனை கூட வெளியே போகாது. ஆனா நம்மளே இன்னொரு தனி சிந்தனைவாதி என்ன பண்ணுவான், இதை போட மாட்டான். இங்க அந்த கூத்து இருக்கு. ஐயோ இவங்க பேசுறத போடுறதான்ட்டு என்ன பண்றது? முதல்ல இங்க தேவைப்படுறது அடுத்தவங்களை விரல் நீட்டி மு க ஸ்டாலின் அவர்களே, நரேந்திர மோடி அவர்களே, அவர்களே இவர்களேன்னு பேசுறதை விட்டுட்டு இங்க திருந்த வேண்டியது ஃபர்ஸ்ட் தேவேந்திரன் ஆகிய நம்ம தான். நம்ம திருந்தினோம்னா எல்லாத்தையும் திருத்தலாம். நமக்குள்ள முதல்ல எல்லாருக்குள்ளயும் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாய ஒற்றுமை வரணும். ஒரு தேன்கூடுல கல்ல விட்டா என்ன ஆகும்? தேடி விட்டு வைக்குமா? இன்னைக்கு அது மாதிரி தேவேந்திரன் இருந்தா இன்னைக்கு அதுக்கு ஒரு உதாரணம் யார் தெரியுமா? இன்னைக்கும் சொல்லுங்க, வன்னியர் தான். நீங்க அங்க போய் கல்லு விட்டு பாருங்களேன், அவங்கள்ட்ட கிளம்புனா பாருங்க சென்னையை நோக்கி. கெதியாக வச்சானா சென்னையை நோக்கி வன்னியர்கள் படத்தான்னு போச்சா? எங்க இப்ப இந்த வடக்கு புதூர்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்த அருமை சகோதரர் முருகனை கொண்டுட்டாங்க. இந்த அவனோட மனைவி உட்கார்ந்துருக்கு, மூணு பிள்ளை உட்கார்ந்துருக்கு. வரவங்க எல்லாம் யார் வந்தாலும் காட்சி பொருளா கூப்பிட்டு நிறுத்துறோம். அது அது இப்படிலாம் நடந்துச்சேன்னு சொல்லுது. அழகா எல்லாம் கேட்கறாங்க. கேட்டுட்டு அவங்கவுங்க ஏமா என் ஆதரவு உண்டுமா, என் ஆதரவு உண்டுமா, ஆதரவு உண்டுமா, ஓகே ஆதரவு தான், இங்க அரசியல் கட்சி ஆதரவு தான். எல்லாம் கிளம்பியாச்சு. கிளம்பி போன அனைவரும் அவரவர்கள் ஊர்ல மக்களை திரட்டி சமுதாய மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி ஐம்பது பேரும் போராட்ட காலத்துக்கு வந்தா அது எப்படி இருக்கும்? இந்த அரசாங்கம் கௌரவானா? ஐயோ என்னடா இது, மதுரையில திறந்துட்டானுங்க, எங்க செங்கோட்டையில திறந்துட்டான், திருநெல்வேலியில திறந்துட்டான், தூத்துக்குடியில திறந்துட்டான். ஏன் அது இங்க வரல? ஏன் கொடியங்குளத்துல நடக்கிறப்ப ராஜபாளையத்துல கொண்டு குவிச்சானுங்க?
ஏன் இங்க தேவைப்பட்டதுல பண்ணானுங்க? இங்க கொடியங்குளத்துல பண்ணவனுக்காக இங்க இருக்கிற தேவேந்திரன் கத்தி எடுத்து எல்லாரையும் வெட்டுறதுக்கு அவசியம் இருந்துச்சா? அன்னைக்கு வெட்டினா சண்டை போட்டான். அப்ப அப்ப இருந்தவங்க மானவோட தேவேந்திரன் இப்பெல்லாம் மான கட்டவனா இருக்கான். அப்ப உடனே சோத்துல உப்பு படுத்துனா இப்பெல்லாம் வேற அதிகமா திங்கிறானுங்க. இதே ராஜபாளையம் தென்பகுதியில் இருக்க எல்லா ஊர்லயும் கொடியங்குளம் சம்பவத்துக்கு பதில் சம்பவம் நடக்கிறப்ப வீட்டுல கத்தி எடுத்து கொடுத்தவங்க பெண்கள் தான், இந்த வீர மல்லத்திகள் தான். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஊர்களுக்குள்ள பொம்பளை இருந்துட்டு எல்லாத்தையும் காப்பாத்துறாங்க. இப்ப அப்ப முருகனுக்கு நடந்தது என்ன? அப்ப கொடியங்குளத்துல நடந்தது என்ன? இங்க நடந்தது என்ன? இந்த யூடியூப் வாயிலா நான் ஒண்ணு சொல்றேன், தமிழகத்தில் இருக்கிற மானமுள்ள தேவேந்திரர்கள், மானமுள்ள தேவேந்திர இனக்குழுல இருக்கிறவங்க உண்மையிலேயே வீரமிகு மல்லத்தி தேவேந்திரனுக்கு நீங்கள் பிள்ளைகளாய் பிறந்திருந்தா, நீங்க உங்க உடலில் ஓடுவது உண்மையான தேவேந்திரனுடைய ரத்தமாக இருந்தால், நீங்க நாளைக்கு ஒரு நாள் விட்டு புதன்கிழமை இந்த சங்கரன் கோயில் நோக்கி நீங்க படையெடுத்து வாங்க. பெரும் பகுதியா இருக்கக்கூடிய ஊர் குடும்பங்கள் உங்க ஊர்லயே நீங்க எல்லாரும் சாலையில் அமர்ந்து அஹிம்சை வழியில நீங்க காட்ட கோர எங்களுக்கு ஆதரவை வச்சுதான் இந்த அரசாங்கம் முருகனோட ஆத்மாவுக்கு முன்னாடி மண்டியிடணும். இதுக்கு நீங்க எல்லாரும் வர்றதுக்கான வேலையை பாருங்க. எல்லாரும் வந்து காலையில பார்ப்போம், சாயந்தரம் பார்ப்போம், வந்தாச்சு, இன்னைக்கு இங்க நடந்துச்சு சொன்ன மாதிரிதான் எல்லாரும் கூட வேண்டியதான். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம போராடி வாங்கிடலாம், இழப்பீடு வாங்கலாம், ஏதோ ஒண்ணு செஞ்சிடலாம். அடுத்து இன்னைக்கு முருகன்னா நாளைக்கு ஒரு கந்தன், அடுத்து ஒரு விநாயகம், அப்படியே வச்சு அது சாமி பேர்லயே தான் போடுறாங்க. முருகன்ட்டு பரவாயில்ல, எல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளும் அதையும் விட்டு கடந்து போய்கிட்டே இருப்போம். வலிமை உள்ளவர்களுக்கு தான் இந்த பூமி, புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அந்த நிலைமையில போயிடுச்சு. இதுல பாகுபாடு தான் கிடையாது. அரசு இயந்திரங்கிறது நமக்கு எதிரானதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசு இயந்திரம் என்னைக்குமே நமக்கு எதிரானதான் செயல்படுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? ரெண்டு மூணு கோரிக்கைகள் தான். இந்த தென் தமிழகத்துல காவல்துறையில தயவு செஞ்சு மதுரைக்கு பிற்பகுதியில் தேவரையும் தேவேந்திரர்களையும் காவல்துறையில போடாத. அவன் செஞ்சு கெடுப்பான், இவன் செய்யாம கெடுப்பான் எங்களை. யாரு நம்ம ஆளு அதிகாரியா இருந்தா நாளா சட்டம் நீதி நியாயம், நாளா அப்படியே வானத்துல இருந்து குதிச்சு வந்தவன், யாரும் என்கிட்ட வரக்கூடாது, நான் அயமியா படிச்சு எப்படி வந்திருக்கேன் தெரியுமா, நம்மாளு. இவன் வந்து செய்யாம கெடுப்பான். அதே தேவர் சமூகமா இருந்தா மாப்பிள்ளை எந்த கோயில் கும்பிடுறீங்க அப்படியே கேட்பான். கேட்டவன நான் பதினெட்டாம் படி கேட்ட ஏய் இவன் நம்மாள்ரா, அதெல்லாம் வழக்கம் வேணாம், ஒண்ணு வேணாம், நாலு மிதி மிதிச்சு அவனை துரத்து இவனை வெளியே அனுப்பு. இதுதான் சமூக ஒற்றுமை. நம்மள்ட்ட அது கிடையாது. இதே நம்ம சமூக அதிகாரிகளுக்கு உங்க குரல் கொடுக்க சொல்லுங்க. இதுவரைக்கும் அரசு ஊழியர்கள் யாராவது குரல் கொடுத்துருக்காங்களா? இதே மாற்று சமூகத்துல நடந்தா எல்லாம் ஒண்ணு திரண்டுருவானுங்க.
இப்ப இந்த சமூகத்துக்கு சுய பரிசோதனை வேணும். இன்னொன்னு போராட்ட களத்திற்கு எல்லாரும் வரணும். இப்ப இந்த சுத்து வட்டாரத்துல இருந்து எத்தனை கிராமம் இங்க வந்திருக்கு, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். வர தம்பிக்கு நடந்திருக்கா, இப்படி எல்லாம் பண்ணிக்கலாம், எல்லாம் பாத்துக்கலாம். நமக்கு என்ன சட்டம் படித்த நம்ம என்ன சட்டம் வல்லுநர்களா? நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்வோம். நம்ம என்ன பண்றோம், ஜனநாயக பாதையில இந்த அரசு அடிபணிய வைக்க பாக்குறோம். இந்த போராட்ட களமானது ஒட்டுமொத்தமாக தென் குற்றாலத்து அருவியிலிருந்து வைகாற்று வரைக்கும் இருக்கிற தேவேந்திரர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். இந்த விஷயத்தையே நீங்க செய்தியா எடுத்துக்கோங்க. அதாவது நல்ல காரியத்துக்கு சொல்லி அனுப்பலாம். ஒரு காரியம் ஒரு வீட்டுல இடம் வந்துருச்சுன்னா என்ன சொல்லியா வரணும்? இல்ல உங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா? வாங்க தலைவரே, சால்வை போட்டு வீட்டுக்கு போய் இங்க முருகனை வந்து போலீஸ்காரங்க கொண்டுட்டாங்க, நீங்க உங்க பொற்பாதத்தை இங்க வச்சாதான் இந்த போராட்டம் வந்து நல்லா நடக்கும்னு நம்ம போய் கூப்பிட முடியும். உன் உடம்புல ரத்தம் ஓடிச்சுன்னா உடனே கிளம்பி எந்திரிச்சு ஓடி வந்து என் தம்பிக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு வாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்ட களத்தை பாப்போம். இல்லையா பெரிய பெரிய ஊர்களை இந்த காந்தி நகர் நாட்டாமைகளுக்கு இருக்கிற அந்த உணர்வையா தமிழ்நாட்டுல இருக்க பெரிய ஊர்களுக்கு நாட்டாமைகளுக்கு வரல. இன்னைக்கு ரெடி பண்ணி இந்த நோட்டீஸ் அடிச்சு ஒட்டியாச்சு, புதன்கிழமை எல்லாத்தையும் கெடியாங்க வைப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்ப மத்தவங்க எல்லாம் தேவேந்திரன் இல்லையா? கலப்படம் ஆயிடுச்சா? இல்லாட்டி அப்படி சொல்லு. புதன்கிழமை போராட்ட களத்துல எல்லா ஊர்லயும் எல்லா தேவேந்திரன் சின்ன கிராமமா ஒரு பத்து பேர் இருந்தாலும் ரோட்ல வந்து உட்காரு. நீ புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய போராட்டத்துல நீங்க சாலையில் அமரும் போது இந்த தமிழக அரசின் கைக்கூலியான காவல்துறை உங்கள் மீது வழக்கு போடுவதோ அல்லது உங்கள் மீது தடியடியை எதையோ வந்து அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது நடக்காது. அந்த புதன்கிழமை நீங்க வந்து இந்த போராட்டத்துல உட்காருங்க, உங்களை தொட்டா இவன் கட்டான், அன்னைக்கு காட்டுவான் இவனுக்கு. அதுக்கப்புறம் நடக்க போறதுல இங்க நம்மள அடக்கிறதுக்கு வர போலீஸ் நம்மள அடக்குதா இல்ல இங்க இருந்து ஓடுறாங்கன்னு பார்ப்போம். எல்லா ஊர்லயும் லாக் பண்ணுவான். எங்க போவீங்க சோறு தண்ணி இல்லாம? கரவேணி இருக்குமா பாதுகாப்பு வர போலீஸ்க்கு? குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இருக்காது, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம ஓடி போயிருவீங்க தெரு தெருவா. ஒழுங்கா மரியாதையா நாங்க கேட்கறத கொடுத்துட்டா நல்லது. நீங்களும் கீழே விழுந்துட்டு மீசையில மண்ணு ஓட்டலன்ட்டு நீங்களும் கவர்மெண்ட்டும் போயிருங்க, நாங்களும் சரிதான் சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை. அதை விட்டுட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு சட்டம் லா ரூல் அதெல்லாம் பேசுனீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் பேச தெரியும். அதை எப்படி பேசணுமோ புதன்கிழமை பேசுவோம். இதை இங்க இங்க கேட்டுட்டு இருக்க நம்ம சகோதர சகோதர சொந்தங்களா இருக்கட்டும், தயவு கூர்ந்து இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் அவங்களை சார்ந்தவங்களுக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் அனுப்புங்க. ஒண்ணு அனுப்ப வேணாம். நம்மளை காக்க வேண்டிய காவல்துறையால் படுகொலை. அப்ப நம்ம யாரை தான் நம்பி போறது? ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை போய் போலீஸ் ஸ்டேஷன் தான் நினைக்கிறோம். போலீஸே இப்படி வந்து கொடூரமா நடந்துட்டாலும் அப்புறம் இந்த நாட்டுல எப்படி வாழ்றது? அப்ப மனிதர்கள் வாழ தகுதியற்ற நாடுல இங்க இருக்கிற அரசாங்கம் ஆர்டிஓ தாசில்தார் மயிறு மட்டணம் எல்லாம் வேலையை விட்டுட்டு போயிருந்தா நாங்களே ஊர் கொடுக்குற மாதிரி வச்சு பாத்துக்கிறோம். ஆல்ரெடி நீங்க சுடுகாட்டுக்கு போடுறது பாதை கிடையாது, இன்னும் தேவேந்திரர்களுக்கு பெண்களுக்கு போறதுக்கு கழிப்பிடம் கிடையாது.
எந்த அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுக்கல. சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு. ஆனா ஓட்டு மட்டும் எல்லாருக்கும் போட்டு போட்டு மை வச்சு நிலைமை தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் இதெல்லாம் நடந்திருக்கான்னு இன்னும் பாதி ஊர்ல கிடையாது. இந்த இருக்கு இப்ப நடுவு குறிச்சி நாங்க நாட்டாமை போயிட்டு வந்திருக்கோம். அங்க பாருங்க, ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க ரோட்ல நடக்க விட மாட்டேங்கிறானா. ஆனா மானங்கட்ட கவர்மெண்ட், அப்புறம் ஏன்டா கவர்மெண்ட் நடத்துற? இந்த பொழப்பு நடத்துறதுக்கு பேசாம இருந்திடலாம். நாங்க நடுவு குறிச்சில நடக்க விட மாட்டேங்கிறானா. ஒயின் ஷாப் வந்தோடனே தூக்கி போட்டு அடிச்சு அங்கே எப்பயாவது எப்படி கிடக்குது? என்ன நடக்குது? அப்ப நம்ம பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல இருந்துக்கலாம், சிறுபான்மையா இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் வசதி குடிச்சு சாங்கன்னு சொல்லிடலாமா? எப்பா செத்துருங்கப்பா, பத்து இருபது வீடு இருக்கிறவங்க அடுத்தவன்ட்ட போய் இருக்க முடியல, எல்லாரும் செத்து போயிருங்க, வேற வழியே இல்ல. இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இனிமேல் இந்த தேவேந்திரர்கள் எதிர்வினை ஆற்றலைன்னா எல்லா இடத்துலயும் அடிதான் வாங்கணும், வேற வழி இல்ல. இது வன்முறையா இருக்கணும் நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, வன்முறைக்கு வன்முறை தான் தீர்வாகும், அடிக்க அடிதான் தீர்வாகும், வேற வழியே இல்ல. இந்த காலகட்டத்துல இப்ப நம்ம பண்ணலைன்னா எப்பயுமே பண்ண முடியாது. இதை விட்டு கடந்துலாம் போக முடியாது. விடியிற நாளைக்கு ஒரு நாள் நல்ல முறையில எல்லா நாட்டாமைகளையும் அவங்க உங்க ஊர்ல கூட்டத்தை போட்டு சொல்லுங்க, இளைஞர்கள் எல்லாம் இதை பரப்பி விடுங்க, சரியா? அந்த புதன்கிழமைங்கிறது இந்த சங்கரன்கோயில் பாளையத்துக்கு பாளையத்துல நம்ம போர்ப்படை தலைமைகளை வச்சு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக முருகனுக்காக நடத்த போற போர். இந்த போர்ல என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாத்துக்கலாம். எத்தனை பேர் வேணாலும் இங்க பிடிக்கலான்னு பார்ப்போம், குடிச்சு போறட்டுமே. இப்ப என்ன இங்க உட்காந்துட்டு இருந்ததுக்கு நம்ம சொந்த காசுல சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பரதேசி தூக்கி உள்ள போடுறோம், எல்லாம் ஜாலியா உள்ள சாப்பிட்டுட்டு உள்ள இருப்போம். நீதி கிடைக்கட்டும், அப்புறம் வருவோம். இது என்ன இருக்கு? ரெண்டும் ஒண்ணுதானே. பாதுகாப்பு இல்லாத இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பாதுகாப்பான இடத்துல இருந்துட்டு போயிருவோம். ஒன்று சேருங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், கரைகளுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிய கரைகளுக்கு அப்பாற்பட்டு சொல்லல. ஜாதிங்கிறது நம்ம உணர்வு, நம்ம அடையாளம். எவன் ஒருத்தன் நம்ம ஜாதி இல்ல, ஜாதிக்கு அப்பாற்பட்டு நம்ம எல்லாம் அப்படியே அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், அது மாதிரி ஒரு பொய் பேச்சு உலகத்திலே கிடையாது. இங்கு மனிதனா பிறந்த நமக்கு இனக்குழுக்கள் இருந்துதான் ஆகணும், நம்ம ஜாதியில தான் இருந்தாகணும், நம்ம ஜாதியோட சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். சும்மா ஜாதியில எல்லாம் பையன் சொல்லிட்டு உலகம் மாறிடுச்சு அப்படி ஆயிடுச்சுலாம் சொன்னா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. தேவேந்திரர்கள் தேவேந்திரர்களுக்காக தான் போராட முடியும். தேவேந்திரனா தேவேந்திரனா காப்பாற்ற முடியும். உண்மைதான். நமக்காக இன்னொரு சமுதாயம் இது வரைக்கும் வந்து போராட முடியுமா? நமக்காக இன்னொரு சமுதாயம் வந்து களத்துல இறங்கி சண்டை போட முடியுமா? முருகன் அடிச்சா பதிலுக்கு ஒரு தேவேந்திரன் தான் அடிக்கணும். ஒரு நாடக தவிர வந்து அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அவசியம் இல்லை. இந்த நிலையை புரிஞ்சு தயவு செஞ்சு சொந்தங்களே, உங்களை சார்ந்த அனைத்து ஊருக்கும் சொல்லுங்க. நான் அதே மாதிரி நான் சொல்றேன், பெரும்பான்மை சமூகமா இருக்கிற திருநெல்வேலி, தூத்துக்குடியில் இருக்கும் சொந்தங்களே, தென்காசி மாவட்டத்தில் இருக்க அனைத்து சொந்தங்களே, மதுரை மற்றும் புறநகர் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். சக்கானத்துல ஒண்ணு நடந்துருச்சு, அச்சங்கத்துல நடந்துருச்சுன்னு சொன்னாலே நாங்கள் வராத உங்களுக்கு ஒரு பெரிய குற்றமாக இருந்தாலும் சரி, கச்சநத்தத்திற்கு நாங்கள் வராத ஒரு பெரும் குற்றமாக இருந்தாலும் சரி, எங்களால் முடிந்த இடத்திற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் அப்படி முடியாம நாங்கள் வராத இடத்தை உங்களை மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம். உங்கள் ஊரில் போன உயிரிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். ஆனால் இன்று எங்கள் மண்ணில் மாவீரன் வெண்ணி காராடி வாழ்ந்த மண்ணில் இன்று உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போருக்கு நாங்க தயாராகி விட்டோம். நீங்க எல்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களோட இணைஞ்சு எல்லா ஊர்லயும் உங்களோட அறவழி போராட்டத்தை தொடருங்க. இந்த அரசை ஸ்தம்பிக்க வைங்க. இவர்களை நம்மளை எதிர்த்து ஏதாவது பண்ண எதிர்வினை ஆற்றுங்க. மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு குருட்சேத்திர போர் நடந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. ஒரு உயிர், இந்த உயிரோட இன்னும் பல உயிர் போனாலும் இந்த பிரச்சனை இதோட முடியணும். இனிமேல் எந்த போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, இந்த தேவேந்திர காவல் நிலையத்துக்கு போப்பாரு லத்தியை எடுக்கிறப்ப அவனுக்கு தானா மோப்பம் வரணும். ஐயோ இவனுங்க அன்னைக்கு இப்படி பண்ணானுங்களேன்னு. அப்படி இல்லைன்னு சொன்னா சொன்ன மாதிரிதான் நட்டுக்கிட்டு நிக்க போறது கிடையாது. இன்னைக்கு போன ஒரு பிணத்துக்கு இங்க இருக்கிற பிணங்கள் ஒப்பாரி, அவ்வளவுதான் நடக்குது. அப்ப அவனுக்கு நடந்தது இனி யாருக்கு நடக்க கூடாதுன்னா இன்னைக்கு உயிரோட உணர்வோடு கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த உணர்வு உரிமை இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம தைரியத்தை நம்பிக்கை வச்சுட்டு நம்ம எதிர்த்து போராடணும். நம்ம இவர்களை விடக்கூடாது, எதிர்த்து நிப்போம், போராடுவோம். புதன் கிழமையில இருந்து தொடர்ந்து போராட்டம் தான். தயவு செஞ்சு எல்லா நாளும் தான் வேலைக்கு போறோம், எல்லாரும் தான் உழைக்கிறோம், எல்லாருக்கும் பொண்டாட்டி போட முக்கியம் தான். ஆனா இதே மாதிரி நாளைக்கு இங்க இருக்கிற மத்தவங்களுக்கு நடந்துச்சுன்னா அப்ப மட்டும் ஓடும் ஒப்பாரி வைக்கிறதா வேணாம். இந்த ஒப்பாரி முருகன் மனைவியோட நிக்க வேணும். நீங்க எல்லாம் வந்து சவால் இருங்க. இந்த களம் போர்க்களமா மாறட்டும். இந்த களங்கிறது வந்து ஜாதி வெறிக்கும் தேவேந்திரனுக்கான களம். இந்த ஜாதி வெறிக்கு துணை போற அரசாங்கத்துக்கும் நமக்கும் நடக்கிற போர். இந்த போர்ல என்ன நடந்தாலும் சரி நம்ம வெற்றி அடையணும், இதுக்கு நீதி வாங்கணும்னு உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். எல்லாரும் எல்லா சமூக வலைதளத்திலையும் பரப்புங்க. எல்லாருமே உங்க வாட்ஸ்அப்ல எல்லாத்துலயும் எவ்வளவோ குரூப்ல இருப்பீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க. இந்த போர்க்களத்துக்கு போருக்கு வா, அப்பதான் நீதி நமக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு இதுல யாரும் பின்வாங்காதீங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் வேணாம். இந்த அரசாங்கத்திலிருந்து நம்ம கோரிக்கையை நிறைவேற்றாம ஒரு நாளும் இந்த போராட்டம் ஓயாது. எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம். தேவேந்திர குலத்தோட எதிர்கால சந்ததிகளை காப்பாற்றுவோம். திரண்டு வாங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.